பாருங்கள், மதுக்கரை ஈச்சனாரி ரோடு இது. மதுக்கரையிலேருந்து ஈச்சனாரி வர்ற ரோடு பாருங்கள். அப்படியே இந்த ரோட்டில் உள்ளே போகணும். அப்படியே உள்ளே போனால் அந்த 32.5 சென்ட்டு இண்டஸ்ட்ரியல் லேண்ட் இருக்குது. இருங்க, அது வரைக்கும் போய் காமிக்கிறேன். பாருங்கள், ரோட்லேருந்து எவ்வளோ பக்கம்னு பாருங்கள். அந்த மெயின் ரோட்லேருந்து இது எட்டி பிடிச்ச மாதிரி ரொம்ப பக்கத்தில். பாருங்கள், சைட் பக்கத்தில் ஃபென்சிங் பண்ணது பாருங்க. இந்த இடம் பாருங்க, இடம் வந்தாச்சு. இந்த இடம் தான் அந்த வீடியோவில் காமிச்ச இடம் இதுதான். பாருங்கள், மொத்தம் 32.5 சென்ட்டு. மெயின் ரோட்லேருந்து ரொம்ப பக்கம். எல்லா இடங்களுக்கும் போகிறதுக்கு வர்றதுக்கு சௌரியம். நாளைக்கு பெரிய கண்டெய்னர் வந்தாலும் 40 வீல் வண்டி வந்தாலும் தாராளமாக திரும்பும். அந்த மாதிரி ஒரு அமைப்பான இடம். பார்த்துட்டு சொல்லுங்கள். 32.5 சென்ட்டு. சென்ட் விலை 10 லட்ச ரூபா. 40 அடி தார் ரோடு உள்ளே வர்றது.